கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் தேவன் நம்மோடு பேசும்படியாக ஏவுதலாய் தந்த வேத வசனம் என்னவென்றால், அப்போஸ்தலர் பதினைந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். ஆதலால் புறஜாதிகளில் தேவனிடத்தில் திரும்புகிறவர்களை கலகம் பண்ணல் ஆகாது என்றும் அப்படின்னு எழுதப்பட்ட வசனம். இப்போ புறஜாதி அப்படின்னா யார் அப்படி என்று பார்த்தோமானால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறியாதவர்கள், அவர்கள் இடறுதல் உண்டாகும்படி எந்த காரியத்தையும் செய்யாதவர்கள், கலகம் உண்டாக்கல் ஆகாது என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த அப்போஸ்தலர் பதினைந்தாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் பொழுது, பவுலும் பர்னபாசும் அவர்கள் அங்கே ஊழியம் செய்த பொழுது, ஊழியம் செய்கிற அந்த வேளையிலே அங்கே இருந்தவர்கள் அநேகர் புறஜாதிகள், அவர்கள் கர்த்தரை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் விருத சேதனம் பண்ணப்பட்டவர்களோ அவர்களுக்கு விரோதமாக கலகம் பண்ணுகிறதை அந்த அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது புரிந்து கொள்ள முடியும். தர்க்கம் உண்டாகிறது. காரணம், அநேக நேரங்களில் நம்ம பார்க்குறோம் இல்லையா, ஏதாவது தேவ தேவனை அறிந்து தேவனிடத்திலே விசுவாசித்து அற்புதங்களை கண்டு வருகிற அந்த ஜனங்களை குழப்பும்படியாக அவர்களுடைய தர்க்கம் உண்டு அவர்களை மனநோவலுக்கு ஆளாக்கி அநேகர் இயேசு நல்லவர் என்று அறிந்திருக்கிறார்கள். ஆனால் கிறிஸ்துவர்களை வெறுக்கிறதுக்கு காரணம் நம்முடைய சுயமான வார்த்தைகள். அங்கேயும் அதே தான் செயல்பட்டது. அவர்களோ முன் வைத்தது என்ன? மோசேயினுடைய நியாயப்பிரமாணங்களிலே எழுதப்பட்டது போல விருத சேதனம் பண்ணப்பட வேண்டும், நாங்களோ விருத சேதனம் பண்ணப்பட்டவர்கள், இந்த புறஜாதிகளும் அவர்களும் அதே போல விருத சேதனம் பண்ணப்பட வேண்டும் என்பதற்காக அங்கே தர்க்கம் உண்டானதை நாம் வேதத்திலே பார்க்க முடிகிறது. அதை கொண்டு அந்த மூப்பர்களுக்கு மத்தியிலும் அப்போஸ்தலரிடத்திலும் பர்னபாவும் பவுலுமாய் போய் அதை விசாரிக்கும்படி செல்லும் பொழுது அங்கே பேதுரு சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னென்றால், நான் அவர்களுக்கு உங்கள் மத்தியிலே ஒருவனாயிருந்து போதித்து உங்களை வழி நடத்தும் பொழுது முதலாவது அவர்களுக்கு அந்த இரக்கத்தை, அதாவது என் வாயினாலே சுவிசேஷ வசனங்களை கேட்டு விசுவாசிக்கும்படி தேவன் அநேக நாட்களுக்கு முன்னே உங்களை உங்களில் ஒருவன் ஆகிய என்னை தெரிந்து கொண்டார். அப்படின்னா நான் உங்களுக்குள்ளே தான் இருந்தேன், ஆனால் வேத வசனமாகிய அந்த சுவிசேஷத்தை அறிவிக்கத்தக்க ஞானமுள்ளவனாய் கர்த்தர் மாற்றி இன்னைக்கு உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறார் என்றால் கலகம் உண்டாக்குவதற்காக அல்ல. முதலாவது நம்மளுடைய இருதயமும் செவிகளும் அந்த விருத சேதனம் பண்ணப்பட்டு இருக்க வேண்டும். அநேகர் வணங்கா கழுத்து உள்ளவர்களாக தான் இருக்கிறோம். மோசேயின் பிரமாணத்தை மாத்திரம் பிடித்து கொண்டு வாழ்வதல்ல, அவைகளை மீட்டெடுத்த இயேசுவின் வழியிலே நாம் செல்ல வேண்டும் என்பதற்காக தான் பேதுரு அங்கே அவர்களிடத்திலே பேசுகிறார். கலகம் உண்டாக்குற எந்த காரியத்திலையும் நாம் இடைப்படக்கூடாது. அவர்களும் தேவனை விசுவாசத்தினாலே ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களுக்காக இயேசு கிறிஸ்து இரத்தம் சிந்தியிருக்கிறார், உலக இரட்சகராய் வந்திருக்கிறார். அந்த இரத்தத்தினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அதே போல் அவர்களும் அதே போல் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே ஒன்றே ஒன்று தான், நாம் இருதயமும் செவிகளும் தான் விருத சேதனம் பண்ணப்பட்டு இருக்க வேண்டும். அப்படி என்றால் காது வழியாக செல்கிற அந்த சத்திய வார்த்தை நம் இருதய பலகையில் எழுதப்பட வேண்டும். அதிலே நாம் நிலைத்திருக்க வேண்டும். அதுதான் முக்கியம். ஆனால் தேவையில்லாத சம்பாஷணமும் தர்க்கமும் தேவையில்லாதது. அதனால தான் பவுல் சொல்கிறார், ஏன் இந்த தர்க்கமும் இந்த வேண்டாத சம்பாஷணங்களுக்கும் எனக்கும் இந்த சபைக்கும் ஒன்றுமில்லை என்று சொன்னது போல, இன்றைக்கி நாம் அநேக நேரங்களிலே தர்க்கம்தான் பண்ணி கொண்டிருக்கிறோம். இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும். இல்லை, இயேசுவின் வழிகளை அவருடைய அடிச்சோர்களை பின்பற்ற வேண்டும், அவ்வளோதான். அதனால் கர்த்தருடைய வார்த்தை ஜீவனை கொடுக்கிறது. அவருடைய வார்த்தை மாத்திரம் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இயேசுவின் வசனங்கள் சாதாரணமானதல்ல, அது ஜீவனானது. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த வார்த்தையின்படி நாம் நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். கலகத்தை உண்டு பண்ணுகிறவர்களாய் இருக்கக்கூடாது. அநேகரை குறித்து நாம் அவதூறுதான் பேசிக்கொண்டிருக்கோம். இவர்களை அவர் அவர்களுடைய குற்றங்களை நாம் கண்டுபிடிக்கிறவர்களாய் நம்மை குறித்து நாம் எண்ணுகிறதே இல்லை. அதனால தான் நாம் நம்முடைய வாழ்க்கை தான் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். நாம் தான் நம்மை குறித்து கணக்கு இயேசு கிறிஸ்து வருகையிலே கொடுக்க போகிறோம். அவருக்கு நாம் தான் கணக்கு கொடுக்க போகிறோம், மற்றவர்களை குறித்து அல்ல. அவன் அவன் கணக்கு அவரால் தீரப்போகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் இயேசு கிறிஸ்துவோடு வாழ்கிற ஒரு அனுபவம் நமக்குள் இருக்க வேண்டும். அதனால தான் பேதுரு சொல்கிறார், நான் உங்களுக்குள்ளே தான் இருந்தேன், ஆனால் என்னை சுவிசேஷத்தை அறிவிக்கத்தக்க, பிறரை ரட்சிக்க, ரட்சிப்பின் வழிகளிலே நடத்த பிதா குமரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் ஞானஸ்தானம் கொடுத்து பாவத்துக்கு மரித்து நீதியினால் பிழைக்கப்படுவதற்காக ஆவியானவரால் நிறைவு பெற்றிருக்கிறேன் என்று பவுல் அங்கே நடந்து அவர் அந்த தெய்வீக சிஷ்டாங்கத்தை கற்று அதை தேர்ந்தவனாய் ஆவியிலே நடத்தப்பட்டதை வேதத்திலே நாம் பார்க்க முடிகிறது. இல்லை, இயேசு கிறிஸ்து மரணம் வரைக்கும் அவர்கள் அவவிசுவாசமும் அற்ப விசுவாசியுமாக தான் இந்த பேதுரு இருந்தார். ஆனால் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இரண்டு முறை தரிசனமான பிறகு கூட அப்படி தான் இருந்தார், அவவிசுவாசத்தோடு தான் இருந்தார். பழைய சுபாவத்துக்கு அவர் திரும்பினதை வேதத்திலே பார்க்க முடிகிறது. அதற்கு பிற்பாடு நாற்பது நாள் அளவு தான் உயிரோடு இருப்பதை இயேசு கிறிஸ்து காண்பித்து அந்த தெய்வீக சிஷ்டாங்கத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து கையை வைத்து அவர்களுக்கு செபித்து பரிசுத்த ஆவியானவரை உங்களுக்குள் வருவார் என்று சொல்லி கடந்து போனார். அவர் வானத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்ட பிற்பாடு ஆவினால் நிரப்பப்பட்டார்கள், ஊழியத்தை ஆவினால் நடத்தி முடித்தார்கள் என்று வேதத்திலே பார்க்க முடிகிறது. அவர்கள் செய்த ஊழியத்தில் இடர்கள் இல்லை, எந்த விதமான குழப்பமும் இல்லை. காரணம், ஆவியினால் நடத்தப்பட்டார்கள், தெளிவு உண்டாயிற்று. கலகம் உண்டானாலும் அதற்கான அந்த தெளிவையும் ஞானத்தையும் கர்த்தர் கொடுத்து வழி நடத்தினார். ஆவியினால் நடத்தப்பட்டார்கள். அந்த பெந்தகோஸ் நாட்களிலே மேல் மாடியிலே கூடியிருந்த நூற்றி இருபது மேலும் ஆ பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டார்கள். தேவனை பற்பல பாசையினால் புகழ்ந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட நிறைவு அவர்களுக்குள் இருந்தது. அதனால் கலகம் உண்டானாலும் அங்கே ஒரு தெளிவு தெளிந்த ஞானத்தினால் நடத்தப்பட்டார்கள். அதனால் புறஜாதியர் யாரெல்லாம் கர்த்தரிடத்தில் எவ்வளவு சாதாரணமாக வர முடியாது. இயேசுவை புரிந்து கொள்வதும் இயேசுவை ஏற்றுக்கொள்வதும் சாதாரண விஷயம் அல்ல. கண்கள் திறக்கப்பட வேண்டும். ஆவியின் கண்கள் திறக்கப்பட வேண்டுமானால் அநேக போராட்டங்களும் பாடுகளும் நிந்தைகளும் மத்தியில் தான் இந்த உலகத்தை எப்படி ஜெயிப்பது, பிழைப்போமா சாவா, எத்தனையோ பேர் மரண கட்டிலை கடக்கிற இனி பிழைக்க முடியாது என்று எண்ணிக்கொண்டிருந்தவர்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மீது விசுவாசம் வைத்து பிழைத்ததை இன்றைக்கு இன்று வரைக்கும் அது சாட்சிகள், இன்னைக்கு வரைக்கும். இப்போ முதல் சன்னதியாய் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வருகிறவர்களுக்கு எவ்வளவு போராட்டம் என்று அறிந்து கொள்வீர்களா? எத்தனை பேர் அறிந்திருக்கிறார்கள்? முதலாவது இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒரு முதல் சன்னதியாய் வருகிற ஒவ்வொரு குடும்பத்தாரையும் போய் விசாரித்து பார்த்தீர்களானால் அப்பொழுது புரிந்து கொள்வீர்கள் எவ்வளவு போராட்டம் என்று. சும்மா கர்த்தர் நல்லவர் என்று ருசித்து பார்ப்பதல்ல, கர்த்தர் நல்லவர் என்று சொல்லி கடந்து போவதல்ல. அவரை ருசிக்க ருசிக்க தான் அவர் எப்படிப்பட்டவன் அறிந்து கொள்ள முடியும். இதெல்லாம் நான்லாம் இயேசு நல்லவர் என்று சொல்லுவதற்கு ஒரு காரணம் உண்டு. அவர் சத்துருவின் கைகளிலிருந்து என்னை நீக்கலாக்கி அவர் என்னை மீட்டு கொண்டதினால இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சங்கீதம் நூற்றி ஏழில் நீங்கள் வாசித்தீங்களானால் அங்கே அப்படி சொல்லப்படுகிறது. ஒன்று இரண்டு வசனங்களிலே, கிழக்கும் மேற்கும் தெற்கும் வடக்குமாய் வந்தவர்கள் இப்படி சொல்வார்கள், கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. காரணம், சத்துருவின் கையிலிருந்து நீக்கலாக்கி எங்களை ரட்சித்தார். சும்மா இல்லை, ஒவ்வொரு நாளும் இருளின் போராட்டங்கள், எத்தனையோ பாடுகள், அதன் வழியாய் கர்த்தரை நாங்கள் தெரிந்து கொண்டோம். இன்றைக்கி அவரு அவரே மெய்யான தேவன் என்று சொல்வதற்கு காரணம், எந்தெந்த வழியிலிருந்து எங்களை தூக்கி நிறுத்தினார், உளையான சேற்றிலிருந்து எங்களை தூக்கி நிறுத்தினாரே என்பதுதான். அதுதான் சாட்சி. சாட்சி தான் ஒரு வாழ்க்கையை மாற்ற முடியும். பரிசுத்த ஆவியானவர் வந்த உடனே பலன் அடைவீர்கள், புது பலன் உண்டாகும், சாட்சியாக இருப்பீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த சாட்சியை காத்துக்கொள்ள வேண்டும். அப்போ அப்படி வந்தவர்களை இடர செய்கிற காரியங்களிலே மூப்பர்களோ விசுவாசிகளோ போதகர்களோ ஊழியக்காரர்களோ இருக்கக்கூடாது. அன்று அவர்கள் விருத்த சேதனத்தை குறித்து பேசி கலகம் உண்டாக்கினார்கள். இன்று நீ ஒரு ஜாதி, நான் ஒரு ஜாதி, நீ இந்த மதத்திலிருந்து தானே வந்த, இப்படி பலவிதமான பிரிவினை வார்த்தைகளை சபைக்குள்ளாவது தேவ ஜனங்கள் கூடி வருகிற அந்த ஜெபத்துக்காக வருகிற கூட்டத்திலேயாவது எங்கேயும் பேசாதபடி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேவையில்லாத சம்பாசனங்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. கலகத்தையும் தர்க்கத்தையும் கொண்டு வந்து பிரிவினையை கொண்டு வருகிற எந்த ஆவிக்கும் இடம் கொடுக்கக்கூடாது என்று இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். அதுதான் அந்த காரியங்களிலே நாம் நோக்கமாக இருக்க வேண்டும். அநேக நேரங்களிலே இடறி கொண்டு இருக்கிறார்கள். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், தெளிவடைய வேண்டும். அதற்கு பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்பட வேண்டும். அப்படி நடத்தப்படும் பொழுது தான் நாம் என்ன செய்கிறோம் என்று அறிந்து கொள்ள முடியும். அதனால் தயவு செய்து யாருடைய இருதயங்களும் வேதனைப்படுகிற வார்த்தைகளுக்கு இடம் கொடுக்காதபடி நம்முடைய வாழ்க்கையை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அப்படி ஆவியிலே நடத்தப்படுவோமானால் நாம் வருகிறவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்த முடியும். இன்னைக்கு போராடி கஷ்டப்பட்டு எல்லா தெய்வங்களிலும் உபவாசித்து காத்திருந்து இன்னைக்கு நிறைய நம்ம பார்க்க முடியும். எதெல்லாம் நம்பி எதெல்லாம் சரீரத்தை கூட காயப்படுத்தி கொண்டு வேதனைப்படுத்தி கொண்டு அவர்கள் விசுவாசத்தை அதன் மீது வைத்து கடந்து போகிறதை நாம் பார்க்கிறோம். ஆயினும் அவர்கள் கைவிடப்பட்டவர்கள் இல்லை. எத்தனையோ உபவாசம் பண்ணி அந்த நன்மையை காணாமலே மரித்து போனவர்கள் எத்தனை பேரும். சரீரத்திலெல்லாம் காயங்கள், அது முழுமை அல்ல.
நமக்காக, நம்முடைய கஷ்டங்கள் நஷ்டங்களுக்காக காயப்பட்ட இயேசுவை நோக்கி பார்க்க வேண்டும். அப்போ அப்படி பார்த்து அவர்கள் நன்மையை புசித்து ஒரு சபைக்குள் வரும் பொழுது அங்கே இயேசுவின் பிள்ளைகளாய் ஏற்று தலைமுறை ஆசீர்வாதங்களை பெற்ற நாம் நம் வாயிலிருந்து சொல்லுகிற வார்த்தையினாலே அவர்கள் களங்கத்தை உண்டு பண்ணினோமானால் அது சாபமாய் மாறிவிடும். இன்றைக்கி அவங்க நொறுக்கப்பட்டு இன்றைக்கி இயேசு நல்லவர் என்று ருசித்து வரும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கை இடரும்படியான வார்த்தைகளை நீங்கள் பேசி அவவிசுவாசத்துக்கு அவர்கள் தள்ளப்பட்டால் அது யார் மீது வரும் அந்த சாபம்? யார் இடறுதல் பண்ணுகிறோம்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கும் இடறுதல் செய்யவில்லை. நாம் அதை பின்பற்ற வேண்டும். யாருக்கும் இடரலும் கலக்கத்தையும் கொண்டு வருகிற எந்த காரியத்திலும் தலையிட்டு கொள்ளாதபடி நம்மை எச்சரிக்கையாய் வாழ வேண்டும் என்பதுதான் இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். அதனால் கஷ்டப்பட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஜனங்களை கஷ்டப்படுத்தாதபடி நாம் எச்சரிக்கையாய் வாழ வேண்டியது நம்முடைய கடமை. தர்க்கங்களும் கலக்கங்களையும் உண்டு பண்ணுகிற எந்த ஆவிக்கும் இடம் கொடாதபடி நாம் வாழ வேண்டும் என்பதுதான். எனவே என்னோடு இணைந்து ஜெபியுங்கள். கர்த்தர் அநேகரை ஆசீர்வதிப்பாராக. அன்பின் பிதாவே, உம்மை நோக்கி எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம். கிருபையுள்ளவரே, மகிமையின் ராஜாவே, இந்த வேளையிலும் என்னோடு இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகள் இடராதபடி, தர்க்கத்துக்குள்ளாக அப்பா வராதபடிக்கு என் தேவன் தாமே எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவை கொடுப்பீராக. முதலாவது அப்பா குழப்பத்தினால் வருகிறவர்கள் தெளிவடையும்படியாக அப்பா இந்த வார்த்தைகள் அவர்களை பலப்படுத்தட்டும், வார்த்தையின் மீது விசுவாசம் கொள்ளட்டும், இந்த ஜீவ வார்த்தை அவர்களை உயிரடைய செய்யட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். அவர்களை இடர செய்கிற எந்த துன்மார்க்கத்தின் வார்த்தைகளும் எந்த மனிதர் வாயிலிருந்து புறப்படாதபடிக்கு தேவ பிள்ளைகள் எச்சரிக்கையாக இருந்து அநேகரை ஏற்றுக்கொள்ளவும் கர்த்தருக்குள் வழிநடத்துகிற ஒரு நல்ல சாட்சி உள்ள நற்சாட்சி பிள்ளைகளாய் மாற கர்த்தர் கிருபை பாராட்டுவேராக. ஒருவேளை சபைக்குள்ளும் சங்கத்துக்குள்ளும் கூட்டத்துக்குள்ளும் எந்தெந்த போதருக்கு விரோதமாக இல்லை யாருக்காவது தீங்கு செய்திருந்தோமானால் வந்த விசுவாசிகளுக்கு அவவிசுவாசமான வார்த்தைகளை பேசி நாம் சாட்சியற்றவர்களாய் நடந்தது நிமித்தமாய் அவர்கள் பின்வாங்கியிருந்தால் அவர்கள் மீண்டும் கர்த்தருக்குள்ளாக வருவதற்காக வேண்டிக் கொள்ளுவோம். நாம் ஜெபிக்கும் பொழுது அப்படிப்பட்ட பாவங்களிலிருந்து நம்மையும் விடுதலை செய்து யாரெல்லாம் பின்மாற்றத்திற்கு போனார்களோ அவர்களையும் கர்த்தர் மீட்டு எடுப்பாராக. இந்த வேளையிலே கர்த்தருடைய வல்லமை கடந்து போவதாக. யாரெல்லாம் பின்மாற்றத்தில் இருக்கிறார்களோ அவர்களை கர்த்தர் தொடுவீராக. உம்முடைய ஜீவ வார்த்தை அவர்களை புது பலன் அடையும்படி செய்யட்டும். மீண்டும் கர்த்தருக்குள் திடப்படட்டும், பலப்படட்டும். இடரல் உண்டாகாதபடி கர்த்தர் தாமே கால்களை விலக்கி பாதுகாக்க அப்பா நீர் உம்முடைய தூதர்களை கட்டளையிடுவீராக என்று நான் ஜெபிக்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக தேவ அன்பு அவர்களுக்குள் நிறைவாய் கொண்டு வரட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். நீர் எல்லோரிடத்திலும் அன்பாயிருந்தீர் அப்பா, நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தீர். உம்மை பின்பற்றுகிற நாங்களும் அதை மாத்திரம் பின்பற்ற கர்த்தர் கிருபை செய்வீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். யாரெல்லாம் எந்தெந்த ஜனங்களுக்கு இடரல் உண்டாக்கினார்களோ அவர்கள் மனம் திரும்பட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஒரு அற்புதம் நடைபெறுவதாக. என்னோடு இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய இருதயங்கள் அப்பா சமாதானத்தோடு காக்க கடவது. கர்த்தருடைய வல்லமை அவர்களுடைய குறைவுகளை நிறைவாக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படட்டும். குடும்பம் கிறிஸ்துவால் கெட்டப்படட்டும் என்று ஜெபிக்கிறேன். உம்முடைய கரத்தினால் ஆசீர்வதித்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து ஜெபிப்போம். இடர்கள் உண்டாகாதபடிக்கு, தர்க்கம் செய்யாதபடிக்கு நம்மை நாமே கிறிஸ்துக்குள்ளாக காத்துக்கொள்வோம். கர்த்தர் வழி நடத்துவாராக. இடறி போனவர்களுக்காகவும் நாம் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அவர் பின்வாங்கினவர்கள் மீண்டும் கர்த்தரிடத்தில் அவர்கள் சமாதானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. உங்களுடைய விண்ணப்பங்களை தெரியப்படுத்துவதற்காக தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலே நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளலாம். அநேகர் சாட்சிகளை பகிர்ந்து வருகிறீர்கள். அந்த சாட்சிகளை நிலைத்திருக்கும்படி கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆமென். God bless you.
வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு. வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு. கலங்கிடாதே நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு.
கலங்கின நேரத்தில் ஆற்றிடுவார், தவறுகின்ற நேரத்தில் தாங்கிடுவார். கலங்கின நேரத்தில் ஆற்றிடுவார், தவறுகின்ற நேரத்தில் தாங்கிடுவார். கால்கள் இடரும் போது காத்திடுவார், உன் தாழ்மையிலே உன்னை அவர் உயர்த்திடுவார். கால்கள் இடரும் போது காத்திடுவார், உன் தாழ்மையிலே உன்னை அவர் உயர்த்திடுவார். கலங்கிடாதே, நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாரு. சீயோனுக்கு கர்த்தர் ஆறுதல் செய்வார், வனாந்திரத்தை செழிப்பாய் மாற்றிடுவார். சீயோனுக்கு கர்த்தர் ஆறுதல் செய்வார், வனாந்திரத்தை செழிப்பாய் மாற்றிடுவார். ஏதேனின் தோட்டம் போல ஆக்கிடுவார், உனக்கு சந்தோஷம் மகிழ்ச்சியுமே தந்திடுவார். ஏதேனின் தோட்டம் போல ஆக்கிடுவார், உனக்கு சந்தோஷம் மகிழ்ச்சியுமே தந்திடுவார். கலங்கிடாதே, நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாரு. பாடுகள் மத்தியில் நீ துதித்திடுவாய், இரட்டிப்பான நன்மையை நீ பெற்றிடுவாய். பாடுகள் மத்தியில் நீ துதித்திடுவாய், இரட்டிப்பான நன்மையை நீ பெற்றிடுவாய். இரும்பு தாழ்பாளை முறித்திடுவார், உன் பிள்ளைகளை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். இரும்பு தாழ்பாளை முறித்திடுவார், உன் பிள்ளைகளை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். கலங்கிடாதே, நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். கலங்கிடாதே, நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே, சுவண்டை இளைப்பாறு.